உண்மையா விவாகரத்து ஆனவங்களுக்கு கூட அந்த கணவனுக்கும் மனைவிக்கும் நடுவுல என்ன பிரச்சனை நடந்ததுன்னு அவங்க ரெண்டு பேரை தவிர்த்து கடவுளை தவிர்த்து வேற யாருக்கும் தெரியாது சார். உங்க யாராலையும் உண்மையை கண்டுபிடிக்க முடியாது. அது நன்மையாவும் இருக்கலாம், தீமையாவும் இருக்கலாம். அப்படி இருக்கும்போது என்னோட ஃபர்ஸ்ட் திங், அட்லீஸ்ட் இது ஒரு ரிக்வெஸ்டாவது எடுத்துக்கோங்க சார். நீங்க ஒரு இஷ்யூ வருதா, இந்த மாதிரி ஒரு சென்சிட்டிவான இஷ்யூ, முதல்ல சார் நான் ஒரு பொம்பளை, 1 hour live video காமிச்சிருக்காங்க. நான் எப்படி படுத்திருந்தேன், என் நைட்டி எப்படி விலகி இருந்தது, என் முந்தானி எப்படி விலகி இருந்தது, இதெல்லாமா News? இதுக்கெல்லாமா லைக்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வீடியோ, இந்த மாதிரி வீடியோஸை வந்து காமிக்கலாமா? இது அவங்க மயங்கி இருந்தாங்க, ரூம்ல இருந்தாங்க, போலீஸ் போனாங்க, தூக்கிட்டு வந்தாங்க, ரெஸ்கியூ பண்ணாங்க, போதும் இல்ல? எதுக்கு சார் 1 hour video? எப்படி சார் ஒரு பொண்ணா இதை டைஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு எதிர்பார்க்கறீங்க? நான் கேட்கறது உங்க குடும்பத்துல சேர்ந்த யாருக்காவது பெண்களுக்கு நடந்திருந்தா உங்களுக்கு வலிக்காதா மனசு? என் குடும்பத்துக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும், என் கணவருக்கு இப்ப எவ்வளவு வலிச்சிருக்கும்.
இல்ல, ஹைதராபாத்ல நடந்த சம்பவம், இந்த வீடியோ எடுத்திருக்காங்க அப்படின்றதெல்லாம் வந்து அங்க நடந்த சம்பவம். இங்க இருக்கக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா, இல்ல நான் சொல்றேன், இங்க இருக்கக்கூடிய யாரோ வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய பிரஸ் ஒரு விளக்கத்தை நீங்க சொல்லுங்க.
இங்க எப்படி வந்துச்சு பின்ன அந்த வீடியோஸ்லாம்? நீங்க சொன்ன பாயிண்ட்டுக்கு I give an explanation sir. உங்களுக்கு ஒரு வீடியோ வருது.
நீங்க
ஃபர்ஸ்ட் நம்ம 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 நம்ம
பப்ளிக் டொமைன் வந்து நீங்க யூஎஸ்ல இருந்து போட்டாலுமே அது வந்து பாத்தீங்கன்னா இங்க வரைக்கும் வந்து ஈஸியா வந்துடும். ஒரு விஷயம் வெளியே போட்ட உடனே வந்து பாத்தீங்கன்னா ஹைதராபாத்ல இருந்து போட்டாலும் இல்லை, எங்க இருந்து போட்டாலும் அது வந்து வெளியே வந்துடும். ஸோ அது இங்க இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிறவங்க வந்து பண்ணிருப்பாங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ எப்படி பரபரப்பா பேசப்பட்டுச்சு. அந்த இஷ்யூ வந்தப்ப எப்படி பரபரப்பா பேசப்பட்டுச்சுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒருத்தர் டவுன்லோட் பண்றதையோ இல்ல ஒருத்தர் கையில ஒண்ணு கிடைச்சதுன்னா அந்த சிட்டிசன், அது யாராக இருக்கலாம், அது மீடியாவா இருக்கட்டும், நார்மல் சிட்டிசனா இருக்கட்டும், இல்ல போலீஸ் அதிகாரியா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அவங்க அதை 10 பேருக்கு ஷேர் பண்றாங்கல்ல. நீங்க நினைச்சா அங்க தடுக்க முடியுமா? சான்சஸ் இருக்கே. அப்ப யாரோட மனநிலை அங்க சரியில்லை? நான் எல்லாரையும் தான் கேட்கிறேன், நான் மீடியாவையும் தான் கேட்கிறேன், பப்ளிக்கையும் தான் கேட்கிறேன், ஆர் பொறுப்புள்ள அதிகாரம் இருக்கிற ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற அத்தனை பேரையும் தான் நான் கேட்கிறேன். ஒரு வீடியோ வந்தா டக்குன்னு அப்படிங்கிறதுக்குள்ள இப்படி ஒரு பட்டன் அமுத்தினா 100 பேருக்கு போகுது. நம்ம அனுப்புறது உண்மையா கரெக்டா? நல்ல விஷயத்த அனுப்புனா பிரச்சனை இல்லை. இது வந்து இதெல்லாம் இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் வந்துட்டு சென்சிட்டிவான இஷ்யூஸ், ஒரு பெண்ணினுடைய மானம், குடும்பம் சம்பந்தப்பட்டதெல்லாம் ரொம்ப சென்சிட்டிவான இஷ்யூஸ். இதெல்லாம் நீங்க ஃபார்வர்ட் பண்றதுக்கு முன்னாடியோ லீக் பண்றதுக்கு முன்னாடியோ யோசிக்கணும் ஐயா. எவ்வளவு News வருது, ஏன் மனசு கஷ்டமா இருக்கு. என்ன மாதிரி எத்தனை பேர் வந்து பேசுறதுக்கு தைரியம் இருக்கும்னு நினைக்கிறீங்க? உங்களை பார்த்தா பயந்து தான் ஓடுவாங்க. நாளைக்கு அதான் சொல்றேனே, அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ வந்துட்டு எப்படியோ வெளியே வந்துச்சு. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கட்சிக்காரங்களும் ஒவ்வொருத்தரும் வந்துட்டு அவங்கவுங்க ஏதோ ஒரு வாய்ஸ் கொடுத்தாங்க. இன்னைக்கு ஏன் வந்துட்டு உங்களுக்கு தெரியுமா, ஒரு 100 ரேப்பு நடக்குதுன்னா 10 தான் போலீஸ்க்கே வருது.
ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்றாங்கனாவே ஒரு 10க்கு தான் ஃபைல் பண்றாங்க. அதுல ஒண்ணுதான் கோர்ட் வரைக்கும் நீடிச்சு நிக்கிறாங்க. அத்தனை பேர் பயந்து ஓடுறாங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்தாலும் நம்ம நாட்டுல இருக்கிற சட்ட விஷயங்கள் ரீதியும் மீடியாவையும் பார்த்தா பயந்து போறாங்க. அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ நடக்கும் போது எவ்வளோ பேச்சு, எத்தனை யூடியூபர்ஸ் என்னவோ அங்கேயே நின்று அங்கதான் பார்த்த மாதிரி. I'm sorry to say, ஒரு யூடியூபர் மென்ஷன் பண்ணியிருக்காரு, அந்த பெண்ணினுடைய துணியை அப்படியே அவன் தூக்கி விட்டான். என்ன சார் இது? என்ன சார் இது?
மேடம், நீங்க யூடியூப்ஸ் வந்து நீங்க சொல்றீங்க. ஐ மீன், இங்க இருக்க மெயின் ஸ்ட்ரீம் மீடியா சொல்றீங்க.
இதுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க
மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இருக்கு மேடம். யூடியூபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண முடியாது. நீங்க சொல்றது வந்து ஒரு இண்டிவிஜுவல் பர்சன், ஒரு யூடியூபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இண்டிவிஜுவல் பர்சன், அவர் வந்து அவரோட இஷ்டத்துக்கு போடலாம்.
சார். சரி, ஒரு நிமிஷம் சார். இப்போ
பட் மெயின் ஸ்ட்ரீம் மீடியால உங்க மெயின் ஸ்ட்ரீம் மீடியால ஒரு
யூடியூபர் மாத்திரம் இல்ல சார், மெயின் ஸ்ட்ரீம் மீடியால வந்திருக்கே சார்.
மெயின் ஸ்ட்ரீம் மீடியால
மெயின் ஸ்ட்ரீம் மீடியால வந்ததுனால தானே இன்னைக்கு நான் இப்ப பத்திரிகை நண்பர்களை கூப்பிட்டு நான் இன்னைக்கு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியதா போச்சு. இப்ப நீங்க சொல்ற மாதிரி what you mention is a valid point, I accept. Some YouTube fellow போட்டிருந்தாருனாக்கா அதை வந்துட்டு நான் வந்துட்டு அந்த பர்சனை நான் தனிப்பட்ட முறையில நான் வந்து டீல் பண்ணுவேன். And I am taking action. I have gone to the DCP, Joint Commissioner of Police, and also State Women's High Commissioner madam கிட்ட இன்னைக்கு தான் நான் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிட்டு, இதே வந்து தெலுங்கானாலையும் நான் வந்துட்டு கம்ப்ளைண்ட் 8ஆம் தேதி, மார்ச் 8ஆம் தேதி அன்னைக்கு நான் ஃபைல் பண்ணேன். மார்ச் 10 இன்னைக்கு தமிழ்நாடு விமன் ஸ்டேட் கமிஷனர் கிட்டயும் நான் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்கேன். அண்ட் நாளைக்கு கேரளா ஸ்டேட் கமிஷனர் அவங்க கிட்டயும் நான் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ண போறேன். நான் இந்த பிரஸ் மீட் கூப்பிட்டதுக்கு ஒரே காரணம், இந்த அவல நிலை மாறுறதுக்கு சத்தியமா நீங்க வந்துட்டு நீங்க யாருமே நீங்க தான் ரெஸ்பான்சிபிள் அப்படின்னு நான் உங்களை வந்துட்டு குற்றம் சாட்டல. ஆனா நீங்களும் தான் ரெஸ்பான்சிபிள், நீங்களும் தான் ரெஸ்பான்சிபிள், பப்ளிக்ல இருக்கிறவங்களும் ரெஸ்பான்சிபிள். நான் மக்களுக்கும் சேர்த்து தான் சொல்றேன். பப்ளிக்ல இருக்கிறவங்க ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு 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 கெட்ட ஒரு வீடியோவை நீங்க வந்துட்டு இது கெட்ட வீடியோன்னு தெரியுது, உங்க அந்த தம்ப்நெயில பார்த்துட்டு தானே நீங்க பார்க்கவே பாக்குறீங்க. அரை நிர்வாணமாக கிடந்த Kalpana, கல்பனாவின் கணவர் வந்து பாடுறதுக்கே விடாம நிம்மதி இல்லாம கல்பனாவை போட்டு டார்ச்சர் பண்ணதால எங்க சார் பாத்தீங்க நீங்க? இந்த தம்ப்நெயில்ஸ் எல்லாம் வந்துட்டு போடுறதுனால தானே வந்துட்டு மக்கள், நீங்க உங்க மக்களே எல்லாமே ஃபைனலா வந்துட்டு உங்க மேலதான் உங்க தலைக்கு தான் வந்து விடியும், பாத்துக்கோங்க. இப்பவும் சொல்றேன், எந்த துறையா இருந்தாலும், அது போலீஸ் துறையா இருக்கட்டும், இல்ல நீதித்துறையா இருக்கட்டும், இல்ல எந்த ஒரு துறையா இருந்தாலும், அதாவது மக்களுக்கு பாதுகாப்பும் நல்வழி நடத்த வேண்டிய பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய எந்த ஒரு துறையாகட்டும், அனைத்திலையும் நல்லவர்களும் இருக்கிறார்கள், கெட்டவர்களும் இருக்கிறார்கள். இதுதான் உண்மை. ஒரு நல்லவர் எஃப்ஐஆர் போடுமா, உனக்கு நான் நீதி வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு போலீஸ் சொல்லியிருப்பாரு. அதே போலீஸ்க்கு கீழே இருக்கிறவங்களோ இல்ல அவங்க ஆபீஸ்ல அவங்களோட ஸ்டேஷன்ல இருக்கிறவங்களோ இன்னொரு ஒரு பர்சன் அந்த எஃப்ஐஆர் லீக் பண்ணியிருப்பாரு. அதை பண்ணியிருக்கிறதும் போலீஸ் தான். நல்ல விஷயத்துக்கு அந்த எஃப்ஐஆர் அக்செப்ட் பண்ணிட்டு ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொன்னதும் ஒரு போலீஸ் தான்.
மீடியா நீங்க கம்ப்ளீட்டா இதுல இருந்து ஒழிவாக முடியாது. எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்ல முடியாது. எங்களுக்காக நீங்க நிக்கணும் சார், சரியான ஒரு விஷயத்துக்காக நிக்கணும். உங்க சைட்ல இருந்து சரி, நீங்க ஒண்ணுமே நீங்க தவறு பண்ணலன்னு சொல்றீங்கன்னா உங்க சைட்ல இருந்து இந்த மாதிரி அவல நிலை நிறுத்துறதுக்கோ இல்ல தொடராம இருக்கிறதுக்கோ என்ன பண்ணிருக்கீங்க இது வரைக்கும்? ஆர் இனிமே என்ன பண்ண போறீங்க? நான் இதை வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி பேசிஸ்ல தான் பேசிட்டு இருக்கேனே தவிர்த்து குற்றம் சாட்டுறதுக்காக இல்ல. இந்த அவல நிலை மாறணும். என்னுடைய தாழ்மையின் இன்னொரு கருத்து, ஒரு தாழ்மையான ஒரு விஷயத்தை நான் வந்துட்டு தமிழக அரசுக்கும் நான் கேட்டுக்கிறேன். இதே தான் தெலங்கானா அரசுகிட்டயும் நான் கேட்டிருக்கேன். நாளைக்கு கேரளா அரசை மீட் பண்ணும் போதும் அவங்க கிட்டையும் கேட்பேன். ஐயா, மாண்புமிகும் முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் சரி, இல்ல பெண்களுக்கு உண்டான விஷயங்களை பாத்துக்கிற விங்ஸ் ஆர் பொறுப்புல இருக்கிற யாருக்கா இருந்தாலும் சரி, மீடியா ஆர் இந்த யூடியூப் விஷயங்கள் கெட்டது அதிகமா சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கு. அண்ட் ப்ளீஸ் ரிமெம்பர், நம்ம பிள்ளைங்களுக்கு நீங்க நல்ல சாப்பாடு கொடுக்குறீங்களோ இல்லையோ, மைண்டுக்குன்னு ஒரு சாப்பாடு தேவை. மட்டமான மோசமான விஷயங்கள் தான் இந்த பசங்களுடைய மைண்ட்ல இன்னைக்கு அதிகமா போய்கிட்டே இருக்கு. எவ்வளோ ஈஸியா இன்னைக்கு வந்து பொர்னோகிராஃபி இன்னைக்கு ஈஸியா வந்து ஆக்சஸா இருக்கு எல்லாருக்குங்கிறது உங்க அத்தனை பேருக்கும் தெரியும். அது நல்லதில்லை. நம்ம சமுதாயம் சர்வ நாசமா போயிடும். ஒரு லெவலுக்கு போகும்போது ஆணுக்கும் பெண்ணுக்கும் வித்தியாசமே இல்லைன்னு போயிடும். நீ ஏன் அடிக்கிறியா, நான் உன்னை திருப்பி அடிப்பேன். நம்ம கல்ச்சர்ல வந்து புருஷன் அடிச்சுட்டாக்கா பொண்டாட்டி வந்துட்டு திருப்பி அடிக்கிற கல்ச்சர் இல்ல. அதுக்குன்னு பொம்பளை வந்துட்டு பயந்துகிட்டு ஆம்பளை பயந்துட்டு உட்காந்து அப்படி இல்ல. அந்த ஸ்தானத்துக்கு ஒரு பொண்ணு மரியாதை கொடுக்குறா. அப்பா அடிச்சா திருப்பி அடிக்கிற கல்ச்சர் கிடையாது நம்மளது. இந்த மோசமான நிலை ஐயா மாறணும். சட்டம், தமிழக அரசு ஒரு நல்ல சட்டத்தை கொண்டு வரணும். சோசியல் மீடியாலையும் இந்த யூடியூப்லயும் இஷ்டத்துக்கும் வாய்க்கு வந்தபடி ஒரு மனிதரை, அது என்ன மாத்திரம் இல்ல, நீங்க யாரோ ஒரு பொண்ணை பத்தி பேசினாலும் அது தவறுதான். எந்த நடிகர் நடிகைகள் பத்தியில பேசினாலும். இன்னொன்னு, எதுக்கு சார் சினிமாக்காரங்களுடைய பர்சனல் உங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாம ஏன் சார் பர்சனல் உங்களுக்கு? அவங்கவுங்க சார் சினிமாக்காரங்க, நாங்க சினிமால நடிக்கிறவங்களோ பாடுறவங்களோ சூப்பர் சிங்கர்ல ஜட்ஜா இருக்கிறவங்களோ உங்களை சிரிக்கிறதுக்கு வைக்கிறதுக்கோ உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கோ பாட்டு மூலமாகவும் நிறைய ஜோக்ஸ் மூலமாகவும் நாங்க எவ்வளவு பிஹைண்ட் the screen ஒருவேளை நாங்க அழுதா கூட உங்க எல்லாரும் முன்னாடியே நாங்க சிரிச்சுக்கிட்டு உங்களை என்டர்டெயின் பண்ணிட்டு, because we are all entertainers. எங்களுடைய தொழில் அது. மாமிசம் விற்கிறவனுக்கு ஒரு தொழில், லா பண்றவங்களுக்கு அட்வொகேட் பண்றது ஒரு தொழில்னா எங்களுக்கு இது தொழில். உங்களை சந்தோஷப்படுத்துறது எங்களுடைய தொழில். எங்களுடைய தொழில் தர்மத்துக்கு எங்களால முடிஞ்சதை பண்றோம். அதை தவிர்த்து நாங்களும் உங்களை மாதிரி சாதாரண மனுஷங்க தான். எங்களுக்கும் குடும்பம் இருக்கு, குட்டி இருக்கு, புள்ள இருக்கு, லோன் இருக்கு, கமிட்மெண்ட்ஸ் இருக்கு, பொறுப்பும் இருக்கு, உடம்பு பிரச்சனைகளும் இருக்கு, எல்லாமே இருக்கு. செலிபிரிட்டியா நீங்க ஒரு செலிபிரிட்டி அவங்களுடைய வேலையில பாக்குறீங்களா, அது வரைக்கும் பாருங்க, அதோட விடுங்க. தயவு செஞ்சு சினிமா சம்பந்தப்பட்டவங்க பின்னாடியே கேமரா எடுத்துட்டு போயிட்டு இருக்கீங்க எல்லாருமே. நம்ம சமாஜத்துல 1008 பிரச்சனை இருக்குங்க சார். அதை சரி பண்ண நம்ம எல்லாரும் சேர்ந்து ஏதாவது பண்ணுவோம். You have any other questions?
நான் வந்து கம்ப்ளைண்டா ரெஜிஸ்டர் பண்ணிருக்கேன் சார். அதாவது கம்ப்ளைண்ட்ங்கிறது கூட லீகலான டேர்ம் கிடையாது. அதாவது I have given a letter, ஒரு கன்சென்ட், இந்த மாதிரி தவறான வீடியோஸ்லாம் இருக்கு, இந்த வீடியோஸ் ரிமூவ் பண்றதுக்காக நான் கமெண்ட் கொடுத்துருக்கேன். ஏன்னா சார், ஒரு 2 வருஷம் கழிச்சு நான் நல்லா பாடுவேன், அது உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப நல்ல Singer, ஓகேவா? சூப்பரா பாடுறேனோ இல்லையோ, டெஃபினட்டா வந்துட்டு என் பாட்டை கேட்டீங்கன்னா நீங்களா வா Kalpana வெரி குட், ரொம்ப நல்லா பாடுறீங்க. என் தொழிலை நான் சூப்பரா பண்ணக்கூடிய ஒரு இண்டிபெண்ட் ஒர்க்கிங் உமன். நாளைக்கு என்னை பத்தி உங்க பொண்ணுகிட்ட Kalpana மேடம் எப்படி பாடுவாங்க தெரியுமா, சூப்பரா பாடுவாங்க, நீ Kalpana மேடம் மாதிரி பாடணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்துட்டு என்னை வந்துட்டு இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கிறதுக்கு இருக்கிறாங்க. பிள்ளைங்க நிறைய யங் ஜென்ரேஷன் வந்து நான் Kalpana ஆண்டி மாதிரி பாடணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க. நாளைக்கு இதுங்க இந்த பிள்ளைங்களோ இல்ல அடுத்த ஜென்ரேஷன் பீப்புளோ வந்துட்டு Kalpana Raghavendar Singer யாருப்பா அப்படின்னா நான் பாடின மின்சார கண்ணா அதுவோ இல்ல கண்ணோடு காண்பதெல்லாம் இந்த பாட்டெல்லாம் மீறி Kalpana அரை நிர்வாணத்தில் வீட்டில் கிடந்தார், சூசைடுக்கு அட்டம் பண்ணார், என்னை காரி துப்பிட்டு போயிடுவாங்க சார். இதுதான் வீடியோஸ்ல முதல்ல சர்ச்சில் வரும் பாருங்க. 38 வருஷமா நான் பாடுறேன். நான் லைஃப்ல இந்த மாதிரி ஒரு பிரஸ் மீட் நான் பண்ணதே கிடையாது. 30-40 வருஷம் ஆகுது நான் இந்த ஃபீல்டுக்கு வந்து. I'm a singer, I'm a dubbing artist, I'm a producer and I'm a student, <laughs> I'm a professional, everything. I'm an educated woman. ஆனா இந்த 3 நாள் இந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்டுக்கு பப்ளிசிட்டி வேண்டாம் சார். நல்ல முறையில நாங்க நல்லபடியா இருக்கிறதுக்கு எங்களுக்கு உதவி பண்ணுங்க, எங்களுக்கு கூட நில்லுங்க, உங்க வீட்டுல இருக்கிற சகோதரிகள் மாதிரி எங்களையும் ட்ரீட் பண்ணுங்க. தவறான News கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு News போடக்கூடாது, எந்த பொண்ணை பத்தி நீங்க News போடக்கூடாதுன்னு நான் சொல்லல. News கரெக்டா உண்மையா அதனுடைய ட்ரூத் வேல்யூ. ஏன்னா இப்படி மீடியாவும் நியூஸும் இந்த லெவல்ல போயிட்டு இருந்துச்சு வச்சுக்கோங்க, உங்க மேல இருக்கிற நம்பிக்கையும் டோட்டலா மக்களுக்கு போகும். ஒரு உண்மையான விஷயத்தை நீங்க நாளைக்கு வெளியில சொல்லும் போது கூட மக்களுக்கு அது மேல மரியாதையோ நம்பிக்கையோ வராது. ஸோ எங்களை உங்களில் ஒரு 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 பர்சனா தயவு செஞ்சு எங்களை ட்ரீட் பண்ணுங்க. எங்களுக்கும் வந்து கூட நில்லுங்க நல்ல விஷயத்துக்கு. நாளைக்கு ஒரு நல்ல விஷயம் பண்ணும்போது கூட நில்லுங்க. உங்க சப்போர்ட்லாம் எங்களுக்கு கண்டிப்பா தேவை சார். உங்க யார் மேலேயும் தனிப்பட்ட முறையில எனக்கு எந்த கோபமும் கிடையாது. ஆனா ரொம்ப வருத்தமும் மன வேதனையும் இருந்தது. அந்த வேதனையை தெரிவிக்கிறதுக்கு கூட இப்ப நீங்க எனக்கு கொடுத்த இந்த நேரத்துக்காக என்னுடைய தாழ்மையான மனமார்ந்த நன்றிகள். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தா சொல்லுங்க, இல்லைன்னா we will wind up. Thank you sir.